கோவையில் பிப்ரவரி 12ஆம் தேதி 10 தொகுதிகளில் மறியல் போராட்டம் அனைத்து தொழிற்சங்கங்கள் கூட்டத்தில் முடிவு. கோவை மாநகர் மாவட்ட திமுக அலுவலகத்தில் இன்று அனைத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் வங்கி, இன்சூரன்ஸ், தொலைத்தொடர்பு, மின்சாரம் மற்றும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி நிர்வாகிகள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் நடந்தது. கூட்டத்திற்கு திமுக தொ.மு.ச தலைவர் CTC துரை தலைமை தாங்கினார். மாநில துணைச் செயலாளர் தமிழ்ச்செல்வன், வணங்காமுடி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் பங்கேற்ற கட்சி தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த முன்னாள் MLA Arumugam Thangavel, Selvaraj, பாசமலர் சண்முகம், ரங்கநாதன், கிருஷ்ணமூர்த்தி, துரைசாமி, தியாகராஜன், மனோகரன், தேவராஜன், ரத்தினவேலு மற்றும் ஷாஜகான், பாலசுப்பிரமணியன், பாஸ்டின் ராஜ், ராஜேந்திரன், சையது இப்ராஹிம், தஹாதுன் ஷாஜகான், ஐக்கிய சங்க வீராசாமி உட்பட்ட பலர் கலந்து கொண்டு பேசினர். அப்போது வருகின்ற பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவின்படி ஒன்றிய மோடி அரசின் தொழிலாளர் விரோத 4 சட்ட தொகுப்புகள் மற்றும் மத்திய அரசின் தொழிலாளர் கொள்கை விவசாய விரோத சட்டங்களுக்கு எதிராகவும் அணுசக்தி துறையில் தனியார் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அனுமதி அளித்ததை கண்டித்தும் காப்பீட்டுத் துறையில் 100% அந்நிய நேரடி முதலீட்டிற்கு அனுமதி வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விஜய் மசோதா மற்றும் மின்சார தொழிலாளர் விவசாயிகள் மக்கள் மீதான தாக்குதல்கள் மேலும் அதிகரித்து வருவதை கண்டித்தும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. கோவை மாவட்டத்திலும் இந்த கண்டன மறியல் போராட்டத்தில் தொழிற்சங்கங்களை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொள்ள உள்ளனர்.
நடைபெற இருக்கின்ற அகில இந்திய பொது வேலை நிறுத்தத்திற்காக இன்று இங்கே கூடியுள்ள நமது கூட்டமைப்பினுடைய ஏஐடிசி சங்கத்தை சார்ந்த AITCA
சார்பாக உங்களுக்கெல்லாம் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வங்கியினுடைய ஊழியர்கள், வங்கி தொழில், வங்கியினுடைய செயல்பாடு நீங்கள் உங்களுக்கெல்லாம்.
12 வேலை நிறுத்தம்
வெற்றி பெற செய்வோம், வெற்றி பெற செய்வோம்,
வெற்றி பெறச் செய்வோம், வெற்றி பெறச் செய்வோம்.
மத்திய தொழிற்சங்க சார்பாக
மத்திய தொழிற்சங்கம் சார்பாக
ஒன்றிய மோடி அரசுக்கு எதிராய்,
ஒன்றிய மோடி அரசுக்கு எதிராக
பிப்ரவரி 12 வேலை நிறுத்தம்,
பிப்ரவரி 12 வேலை நிறுத்தம்.
ஒன்று படுவோம், போராடுவோம்,
ஒன்று படுவோம், போராடுவோம்.
வேலை நிறுத்தம் வெற்றி பெற செய்வோம்,
வேலை நிறுத்தம் வெற்றி பெறச் செய்வோம்.
தொழிலாளர் ஒற்றுமை வெல்லட்டும்,
தொழிலாளர் ஒற்றுமை வெல்லட்டும்,
தொழிற்சங்க ஒற்றுமை வெல்லட்டும்,
தொழிற்சங்க ஒற்றுமை வெல்லட்டும்.
வருகின்ற பிப்ரவரி 12ஆம் தேதி இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உழைக்கின்ற வர்க்கம், தொழிலாளி வர்க்கம் மத்திய மோடி அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய 29 சட்டங்களை 4 சட்ட தொகுப்புகளாக திருத்தி அமைக்கப்பட்டு நூறாண்டு காலம் போராடி பெற்றிருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்தினுடைய உரிமைகளை தட்டி பறித்திருக்கக்கூடிய மோடி அரசை கண்டித்து நாடு முழுவதும் 12ஆம் தேதி வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறுகின்றது. அந்த வேலைநிறுத்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கங்களும் ஒன்று கூடி இன்றைய தினம் 12ஆம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்தை கோவையில் வெற்றிகரமாக நடத்துவது என்றும், மறியல் போராட்டம், பிரச்சார இயக்கங்கள், துண்டு பிரசுரங்கள், வால் போஸ்டர்கள் மூலமாக கோவையில் இருக்கக்கூடிய 10 சட்டமன்ற தொகுதியிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிவித்து மோடி அரசாங்கத்தை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கான முறையிலே இந்த வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும். அதற்கு கோவை மாவட்ட மக்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.